ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா சிறுதானிய லட்டுங்க. அதைத்தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கெட்டியான கடாய் எடுத்துக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா பருப்புங்க, உடச்ச பாசி பருப்பு, அது 2 கைப்பிடி அளவு ஆட் பண்ணியிருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை தான் செஞ்சிட்ருக்காங்க, எங்கள் அத்தை வீட்டில். ஸோ 2 கைப்பிடி அளவு எடுத்து இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்குங்க. நல்லா சிம்மில் வச்சு, மீடியம் ஃப்ளேமில் சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த லட்டு செய்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வேணும். நல்லா பொன்னிறமாக ஒவ்வொன்றையும் வறுக்கணும். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா சிறியவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். டெய்லி ஒரு லட்டு இல்லைன்னா 2 லட்டு சாப்பிட்லாம் மினிமம். ஏன்னா வந்து கால்சியம் இல்லை, ப்ரோட்டீன்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. நல்லா மணம் வருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருக்கு விட்றாதீங்க. இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் போட்டு வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே கடாயில் நம்ம பார்த்திங்கன்னா கொள்ளு எடுத்துக்கலாங்க. கொள்ளு பார்த்திங்கன்னா 2 கைப்பிடிங்க, 2 கைப்பிடி கொள்ளு எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா மண் கல் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்தெடுத்துக்குங்க. என்னால் கூழ் காய்ச்ச முடியலை, டெய்லியும் ப்ரோட்டீன்ஸ் இல்லை, இந்த மாதிரி சத்துள்ளதாக சாப்பிடணுங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக மாதிரி இந்த மாதிரி டெய்லி 2 லட்டு கொடுக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க. குழந்தைங்க எதுவுமே இப்போ இருக்கிற குழந்தைங்க பார்த்திங்கன்னா சிப்ஸு, லேஸு அந்த மாதிரி தானே சாப்பிட்றாங்க. ஸோ நிறைய ப்ரோட்டீன்ஸு ஹெல்த்தியாக இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுங்க. கொள்ளு இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சு வறுத்தாச்சுங்க. இந்த மாதிரி பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நிறைய எல்லாமே வறுப்போம். வறுத்து போட்டு இது மாதிரி ஆறக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து இருக்குல்லங்க, அதுவும் இந்த மாதிரி பொட்டோடு வாங்கிக்குங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா 3 கைப்பிடி, ஒரு கைப்பிடி எக்ஸ்ட்ரா சேர்த்திக்குங்க. இது இந்த மாதிரி நல்லா வறுக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பொன்னிறமாக பார்த்து வறுத்துக்குங்க. சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். ஏன்னா கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நான் 3 கைப்பிடி அளவு போடுறேன். பாருங்கள், இதுவும் நல்லா வறுத்தாச்சு. இந்த பவுல்லையே கொட்டியாச்சு. நல்லா ஆறட்டுங்க. நெக்ஸ்ட்டு அதே கடாயில் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை இருக்குல்லங்க, அது 3 கைப்பிடி. இந்த மாதிரி முழு கடலையாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முழு கடலை இது ஒரு 3 கைப்பிடி ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த நிலக்கடலை இருக்குல்லங்க, அது பார்த்திங்கன்னா அதுவும் 3 கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நிலக்கடலை தோலோடையே ஆட் பண்ணிக்கோங்க. அதில் தான் நிறையா சத்து இருக்குது. அதனால் இந்த மாதிரி 3 கைப்பிடி அளவோட இது இந்த நிலக்கடலையை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வறுக்கணும் ரெண்டுமே. இது கூட பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 4-5 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மணமாகவும் இருக்கும், எதிர்ப்பு சத்தையும் கூட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு பாதாம் எடுத்துருக்கிறேன். ஒரு 10 20 பாதாமே வரும். அதையும் இது கூட ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், பாதாம் 20 பாதாம் வரும். அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரியும் இதில் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா போட்டு பொன்னிறமாக இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கேன். நான் ஒரு 6 ஏலக்காய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திணை அரிசி இருக்குல்லங்க, அது 2 கைப்பிடி அளவு போட்டுக்குங்க. அதையும் போட்டு இந்த மாதிரி பொன்னிறமாக அதே கடாயில் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இந்த மாதிரி டெய்லி என்னால் கூழ் காய்ச்சி சாப்பிட முடியலை அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த லட்டு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்ல எலும்பூக்கத்துக்கு செம்மையாக இருக்குங்க. நிறையா ப்ரோட்டீன்ஸ்னு இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய தானியங்கள் போடுறோம்ல, பருப்புகள் போடுறோம், அதனால் இதுவும் நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. பாருங்களேன் எத்தனை வறுத்தெடுத்துட்டேன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே கடாயில் நாட்டு கம்பு இருக்குல்லங்க, அது 2 கைப்பிடிங்க. கம்புலேயே வந்து நாட்டு கம்புன்னு இருக்கும், அது வாங்கிக்குங்க. அதுதான் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அந்த கம்பையும் போட்டு இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி லட்டு செஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் சாப்பிட்டுக்குவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்டுக்குவாங்க. நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரம் தாங்க ஆகும், 1 மணி நேரம் 3/4 மணி நேரம் தான் ஆகும். ஒரு நாளில் இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு 1.5 மாதத்துக்கு கவலையே இல்லைங்க. இங்கே பாருங்கள், இந்த கம்பு நாட்டு கம்புங்க, அதையும் 2 கைப்பிடி அளவு போட்டு நல்லா வறுத்தெடுத்தாச்சுங்க. அவ்வளோதானுங்க. பாருங்கள், முந்திரி எல்லாமே போட்டிருக்கேன். பாதாம், ஏலக்காய், அப்புறம் உளுந்து, கருப்புளுந்து, கொள்ளு, உடச்ச பாசிப்பருப்பு, நாட்டுக்கம்பு, திணை வரிசி எல்லாம் போட்டு நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மிக்சி சாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கலாம். இல்லை என்னால் மிக்சி ஜாரில் அரைக்க முடியலன்னு நீங்கள் மிஷினில் கொண்டு போய் கொடுத்தும் கூட நீங்கள் அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் பருபருப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. பாருங்கள், கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் இந்த ஸ்பூன் விட்டு கலரி விட்டு அதுக்கப்புறம் நல்லா அரைங்க. ஏன்னா சிக்கி இருக்கும்ல, அந்த மாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு பேட்ச் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே கடாயை வச்சு நம்ம ஆயில் ஆட் பண்ணி இந்த நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவைக்கேற்ப நெய்யை ஆட் பண்ணி அந்த அரைச்ச பவுடர் எல்லாமே இது கூட ஆட் பண்ணி ஒரு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா மணமாகவும் இருக்கும். நல்லா சூடாக இருந்ததுன்னா அப்புறம் நம்ம லட்டு பிடிக்கிறக்கும் நல்லா கரெக்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நெய் ஆட் பண்ணி அரைச்சது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில், பெரிய பாத்திரத்தில் போட்டுக்குங்க. போட்டு ஒரு கரண்டி வச்சு, ஏன்னா சூடாக இருக்கும்ல, அதனால் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நெய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும் அந்த பவுடர் கூட. அதனால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி எப்படி கலர்றாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இது கூட நீங்கள் பார்த்திங்கன்னா வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை நல்லா பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். அதையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி நெய்யெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வறுத்து இந்த மாதிரி நல்லா கையிலேயே பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் வந்து எல்லாமே சர்க்கரை உங்களுக்கு எல்லாமே கலந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துக்க சப்பாத்தி மாவில் எப்படி நல்லா பிசைவோம் அந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பார்த்திங்கன்னா லட்டு பிடிக்க முடியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் லட்டு நல்லா பிடிக்கணும். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம நெய்யும் வச்சுக்கலாம். ஏன்னா பத்தலைன்னா நீங்கள் லட்டு பிடிக்க வரலைன்னா மறுபடியும் நெய்யும் கூட ஆட் பண்ணி இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிடிக்கணும். நல்லா பிடிச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா லட்டு நல்லா நிற்கும். ஏன்னா அந்த உதிராமல் இருக்கும். அதனால் இங்கே பாருங்கள், இப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு லட்டாக நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இங்கே பாருங்கள், நெய் தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க வேணுன்னா. அந்த மாதிரி எல்லா லட்டையும் நல்லா பிடிச்சி வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது 1.5 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். டெய்லி ஒரு லட்டு 2 லட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.